வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுவான உலக பொருளாதாரம் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வருடமும் குரு பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து சில அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வை பார்ப்பார்கள். அதை ரெண்டையும் நான் கன்சால்டேட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி, பூராடம் நட்சத்திரம், வியாதிபாதம் நாமயோகம், பவம் கரணத்தில், கன்னியா லக்கணத்தில், சித்த யோகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறக்கிறது. ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் ஆதிக்கத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, அதாவது ரெண்டு ரெண்டு நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா, அதில் ரெண்டுக்கு வேல்யூ இருக்குது, ஜீரோக்கு இல்லை. இருபத்தி நாலில் ரெண்டு நாலு கூட்டினா பத்து, பத்து ஒரு நாலு கூட்டினா பதினாலு, அப்படி அதாவது ரெண்டு ரெண்டு நாலு கூட்டினா எட்டு வரும். ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபதுல இருபது இங்க பாருங்க, அதாவது இருபது, அது நான் சொல்ல வரது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பேப்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டுக்கோங்க, அது ஜீரோ கட் பண்ணிடுங்க, ஜீரோ வேல்யூ இல்லை. இப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு நாலு எட்டு, எட்டாம் எண் ஆதிக்கம்ன்றது சனி. கடந்த ஓராண்டு காலமாக சனியின் ஆதிக்கத்தில் இருந்ததால் பலவித இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் உலக ரீதியாக சந்தித்தது. அதிகமான இயற்கை சீற்றங்கள், அதிகமான மழை, அதன் மூலமாக அதிக பயிர் நாசம், அதிகமான விவசாய நாசம், இதெல்லாம் ஏற்பட்டது. உயிரிழப்புகளையும் தந்தது. அத்துடன் மக்களிடையே தேவையில்லாத திண்டாட்டம், பொருளாதார பணவீக்கம், பொருளாதார பற்றாக்குறை, போதைப் பொருட்களின் ஆதிக்கம் என எதிர்மறை அதிகமாக இருந்தது. இது நியூமராலஜி படி. இனி வரக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நான் அது புரிதலுக்காக உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுக்கு ஜீரோ வேல்யூ இல்லை. அப்போ ரெண்டு ரெண்டு பாருங்க, ரெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் அஞ்சு, அப்போ எவ்வளோ வருது? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒரு அஞ்சு ஒம்பது. ஒன்பதாம் எண் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நம்பர். அதாவது ஒவ்வொரு நியூமராலஜியில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. ஒன்றாம் நம்பர் அப்படின்னா சூரியன், ரெண்டாம் நம்பர் அப்படின்னா சந்திரன், மூன்றாம் நம்பர் அப்படின்னா குரு, நாலாம் நம்பர் அப்படின்னா ராகு, ஐந்தாம் நம்பர் என்றால் புதன், ஆறாம் நம்பர் என்றால் சுக்கிரன், ஏழாம் நம்பர் என்றால் கேது, எட்டாம் நம்பர் என்றால் சனி, ஒன்பதாம் நம்பர் என்றால் செவ்வாய் அப்படின்னு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது. எனவே மங்களம் ஏற்படும். செவ்வாய் என்றால் மங்களக்காரகன். மக்களிடையே சுய ஒழுக்கத்தையும் மன நிம்மதியும் அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் இது. வேலை வாய்ப்பு பெருகும். செவ்வாயின் ஆதிக்கத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறப்பதால் சட்டம் ஒழுங்கு சீராகும், இராணுவத்தின் கை ஓங்கும், தீவிரவாதிகள் நடுங்குவார்கள், பல ரவுடிகள் கட்டுப்படுவர், சிறை தண்டனை அனுபவிப்பர், என்கவுண்டர் செய்யப்படுவார்கள், அல்லது அவங்கெல்லாம் வந்து இயற்கை எய்திடுவாங்க அவங்களாவே. ஸோ வந்து அமைதி இருக்கும். பல குடும்பங்கள் பிரிந்திருந்த சகோதரர்கள் ஒன்று சேர்வார்கள். ஒரு மக்களிடையே ஒரு அந்யோன்யம் அன்பு ஏற்படும். பூமி விலை உயரும். அதனால தான் நான் பல வீடியோவில் போன வருஷம்லாம் சொல்லியிருப்பேன், விலைவாசி அடுத்த வருஷத்தில் ஏறப்போகுது, அவசரப்பட்டு நிலம் விற்கணுன்ற தேவையில்லாமல் வித்துறாதீங்க, அடுத்த வருஷம் நல்ல ரேட்டுக்கு போகும்னு நான் நிறைய வீடியோவில் சொன்னதுக்கு காரணம் தான். ஸோ காடுகள், செவ்வாய்னா காடு, விவசாயம் அதெல்லாம் செழிப்படையும். லக்கணத்தில் கேது அமர்ந்திருக்க குரு பகவான் லக்கணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆன்மீகம், தெய்வீகம், மனித கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். சந்திரனுக்கு பத்தில் கேது இருப்பதால் கோவில் கும்பாபிஷேகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல அதிகமாக இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதிகமான கோவில் கும்பாபிஷேகங்கள்லாம் நடக்கும். கோயில் சொத்துக்கள்லாம் மீட்கப்படும். சிதலமடைந்த அல்லது புறம்போக்கு நிலமாக இருக்கக்கூடிய கோயில் நிலங்கள்லாம் மீட்கப்படும். மலை கோயில்கள் பலவற்றிற்கும் பாதை அமைக்கப்படும். லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு பதினோராம் அதிபதியான சந்திரன் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த வருஷம் அதிகமான சாலை வசதிகள், குக்கிராமத்துக்கு கூட மண் ரோடு இல்லாத ஊர்லலாம் கூட தார் சாலை போடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சனி பகவான் வீட்டில் இந்த ஆண்டு சுக்கிரன் இருப்பதால் திரவநிலை கெமிக்கல்ஸ், திரவநிலை எரிபொருள்னு சொல்லக்கூடிய பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், குரூட் ஆயில், இந்த எடிபிள் ஆயில், எடிபிள் ஆயில் வராது, எடிபிள் ஆயிலாம் சாப்பிட்றேன்னா எடிபிள் ஆயில் இல்லாத யூஸ் ரீஃபைண்ட் ஆயில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா மகரத்தில், அதாவது மகரத்தில் வந்து சுக்கிரன் இருக்காரு, அது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஸோ வந்து கும்ப ராசின்றது சனி பகவானுடைய ராசி தான். ஸோ மகரத்திலிருந்து நியூ இயருக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு போகிறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. ம மகரத்தில் உள்ளே போகிறதுனால டீசல் இதெல்லாம் வந்து விலை வந்து ஆவரேஜாக இருக்கும், பெரிய மாற்றம் இருக்காது. சமையல் எரிவாயு தட்டுப்பாடு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு பகவான் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நிலக்கரி சுரங்கங்கள் பாதிப்படையும். மூன்று மற்றும் எட்டுக்குரிய கிரகமான செவ்வாய் நீச்சமாகி கடகத்துல லாபாதிபதி வீட்டில் இருக்கிறதுனால அச்சுத்துறை, இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் வந்து இந்த வருஷம் வேலை ரொம்ப கம்மியாக இருக்கும். சந்திரன் என்ற ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வழக்கமாக சிவகாசியில், அருப்புக்கோட்டையில், கோயில்பட்டியில் வெடி விபத்துகளை விட இந்த வருஷம் அதிகரிக்கும். கடற்படை கடற்கரை நகரங்கள் என்று சொல்லக்கூடிய விஜயவாடா, இந்த விசாகு, சென்னை, காசிமேடு, இந்த பாண்டிச்சேரி, இது மாதிரி கடலூர் கடலூர் இது மாதிரி கடற்கரை ஓர நகரங்கள் எல்லாம் அதிகமான அடிதடி ஏற்படும். ஆடு மாடு கால்நடைகளுடைய விலை உயரும். பால் உற்பத்தி அதிகரிக்கும். கரும்பு சாகுபடி அதிகரிக்கும். ஓரளவுக்கு நல்லா இருக்கு. வாகன உற்பத்தி, இந்த செவ்வாய் தான் வாகனக்காரகன், அதனால இந்த வருஷம் வந்து கனரக வாகன உற்பத்தி அதிகரிக்கும். பேட்டரி கார், சோலார் கார்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க கனரக வாகனங்களுக்கு, இந்த டாடா ஏஸ் போன்ற வண்டிகளுக்கெல்லாம். செவ்வாய் நீச்சமாக லக்கணத்தில் ஏழாம் இடத்தில் ராகுவால் வாகனங்கள் இருக்கிறதுனால அதிகமான வாகன விபத்துகள்லாம் ஏற்படும். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த சட்டங்கள் கடுமையாக்கப்படும். பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை சுக்கிரன் மீனத்தில் தொடர்வதால் கலைத்துறையினர்களுக்கு இந்த ஆண்டு நிறையா வெற்றி படங்கள்லாம் வரும். பிஸ்னஸ்லாம் நல்லா இருக்கும். புதன் மூன்றாம் இடத்தில் நிற்பதால் கணிதத்துறை, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள்லாம் அதிகரிக்கும், விளங்கும். அது நல்ல மக்களிடையே எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய நிலைக்கு வரும். தங்கம் விலை உயரும். சந்திரன் மற்றும் சூரியனின் நிலையால் தானிய விளைச்சல் அதிகரிக்கும். மழைப்பொழிவு திருப்திகரமாக இருக்கும். செஸ்ஸு, ஹாக்கி, டென்னிஸ் போன்ற விளையாட்டுகள் இந்தியாவில் விளையாண்டு சாம்பியன்ஷிப்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஒரு வருஷத்துல சராசரியாக ஒரு கல்யாண மண்டபத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு நாற்பது முகூர்த்தம் அப்படின்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கமிட்மெண்ட் ஆகும். கல்யாணமே ஃபிக்ஸ் பண்ணுறவங்க ஒருத்தங்க சில வேற இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு ரிசப்ஷன் மட்டும் வைப்பாங்க. இப்போ ஐம்பது இடம் அறுபது இடம் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ஒரு நூறு வருஷம் நூறு நூறு ஐம்பத்தெட்டு இடம் பிஸ்னஸ் நடக்கிறதுல இந்த வருஷம் ஐம்பத்தெட்டு நடக்கும். அதே போல் ஒரு கல்யாணம் ஒரு கோயிலில் குருக்கராக இருக்காரு, இந்த கோயிலில் ஒரு ஒரு முகூர்த்தத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கல்யாணம் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு ஒரு இரநூறு கல்யாணம் ஆகுதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படியே இரநூத்தம்பது முந்நூறுன்ற மாதிரி அதிகரிக்கும். இந்த வருஷம் திருமணம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணமாக ஆகாதவங்களாம் இந்த வருஷம் மரணம் ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறை சொல்லாமல் ஏற்றுக்கிட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நேர்களே, அடுத்த காணொலி அவ்வளோதான், ரெண்டு பொதுவான காணொலி. அடுத்த காணொலி மேசராசிக்கான காணொலி. காத்திருங்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகளுடன் நிச்சயமாக அடுத்த காணொலியில் மேஷராசிக்கான வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மட்டும்தான் என்னுடைய சொந்த சேனல். இதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய எல்லா அப்டேட்டும் வரும். நன்றி, வணக்கம்.